கழகம் நல்ல கழகம், கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். நம் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். கழகம் நல்ல கழகம்.
கம்பீரமாக கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமரச் செய்திருக்கும் தம்பி மு.க. ஸ்டாலின் அவர்களை எண்ணி எண்ணி என்னுடைய நெஞ்சம் பெருமிதம் கொள்கிறது. ஸ்டாலின் என்றாலே உழைப்பு, உழைப்பு, உழைப்புத்தான்.
கள்ளக்குடி கண்டு கன்னி தமிழ் வென்று உள்ளம் குடி கொண்ட கழகம், வில்லும் வாளுமின்றி வெல்லும் திறம் கொண்டு வெற்றி பல கண்ட கழகம். கள்ளக்குடி கண்டு கன்னி தமிழ் வென்று உள்ளம் குடிகொண்ட கழகம், வில்லும் வாளுமின்றி வெல்லும் திறம் கொண்டு வெற்றி பல கண்ட கழகம். அன்று அறிஞர் வழியில் வந்த கழகம், இன்று கலைஞர் தலைமை தந்த கழகம். அன்று அறிஞர் வழியில் வந்த கழகம், இன்று கலைஞர் தலைமை தந்த கழகம். கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். கழகம் நல்ல கழகம். தென்னர் சமுதாயம் இன்னல் உறும் போது தன்னையே தந்த கழகம், முன்னர் நமையாண்ட மன்னர்களை வீழ்த்தி முன்னேற்றம் கண்ட கழகம். தென்னர் சமுதாயம் இன்னல் உறும் போது தன்னையே.
உலகத்தில் எந்த அரசியல் இயக்கமும் உடன்பிறப்பு என்ற பாச உணர்வோடு கட்டமைக்கப்படலை. அந்த பாச உணர்வு தான் நம்ம எல்லோரையும் இயக்குது. லட்சக்கணக்கான உடன்பிறப்புகளின் துணையோடு பெரும்பான்மையான தமிழ் மக்களின் நம்பிக்கையை பெற்று திராவிட மாடல் ஆட்சியை நாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் ஒரு முக்கியமான செய்தியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். 25 வயசை கொண்டாடுகிற வெள்ளி விழா ஆண்டிலையும் நம்ம கழக ஆட்சியில் இருந்துச்சு. 50 வயசை கொண்டாடுற பொன் விழா ஆண்டிலையும் கழக ஆட்சியில் இருந்துச்சு. 75 வயசை கொண்டாடுற பவள விழா ஆண்டான இப்பவும் கழக ஆட்சியில் இருக்கு. ஆக நூற்றாண்டு விழா கொண்டாடும்போதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிச்சயம் ஆட்சியில் இருக்கும்.
இன்னும் சொல்லணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தேவை இன்னும் 100 ஆண்டுகளுக்கு இருக்கு. நம்முடைய தொடர் வெற்றிகள் மூலமாக நூற்றாண்டு விழாவை நோக்கி நாம் முன்னேறுவோம். அடுத்து நம்முடைய இலக்கு 2026 தேர்தல். இதுவரைக்கும் இப்படி ஒரு வெற்றியை எந்த கட்சியும் பெற்றதில்லைன்னு 2026 வரலாறு சொல்லணும். அந்த வரலாறு எழுதுவதற்கு நீங்க தயாரா? அந்த வரலாறை எழுதுறதுக்கு நீங்கள் தயாரா? இந்த உணர்வு வெற்றி சரீரமாக மாற வேண்டும் என்கிற அந்த உறுதியை இந்த முப்பெரு விழாவில் உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.